ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இதுவரை நீ பல நிந்தை, நெருக்கம், அவமானம், தீங்குகள் எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டாய். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கல்வாரி சிலுவையில் எல்லா தீமைகளையும் ஏற்றுக்கொண்டார். நிந்தை, அவமானம், பாடுகள், இழப்புகள், காயங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டு அந்த தீங்கு அனுபவித்தார். எதுக்கு தெரியுமா? இனி நீ தீங்கை காணக்கூடாது என்பதற்காக. விசுவாசிங்க, இனி நான் தீங்கை காண்பதில்லை, அப்படியானால் இந்த தீங்குக்கு பதிலாய் நன்மைகளை காணப்போகிறேன் என்று விசுவாசிங்க. இந்த நாளிலிருந்து இனி ஒவ்வொரு நாளும் அந்த நன்மைகளை காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாமா விசுவாசத்தோடு? தகப்பனே, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வாக்கு கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தீங்குகளை மாற்றி நாங்கள் நன்மையை காணும்படி சிலுவையில் எங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து முடித்து விட்டீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனி நாங்கள் தீங்கை காண்பது இல்லை, இனி நன்மைகளையும் ஆசீர்வாதத்தை காண்போம் என்று விசுவாசிக்கிறோம். உம்முடைய மகன், உம்முடைய மகள், உம்முடைய ஊழியக்காரர், உம்முடைய ஊழியக்காரி இப்பொழுது இந்த காரியத்தை வைத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தீங்கை காணாதபடி நன்மைகளை காணும்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.